கிறிஸ்து இயேசுக்குள்ளான தினதான அன்பர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாள் வாழ்த்துக்கள், சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 20:4. அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளெல்லாம் நிறைவேற்றுவாராக. ஆமேன். இந்த வசனத்தினுடைய முற்பகுதி, அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி. நம்முடைய ஆண்டவர் யாருன்னு சொன்னால் அவருடைய பிள்ளைகளுடைய மன விருப்பத்தின்படி செய்கிற தேவன் இல்லையா? அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்குள்ளே வாழ்கிற சத்தியத்தில் நிலைத்திருக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற வார்த்தை அவருடைய மன விருப்பத்தின்படி, பிள்ளைகளுடைய மன விருப்பத்தின்படி செய்கிற தேவன். வேதத்தில் அநேகருடைய மன விருப்பத்தின்படி செய்திருக்கிறார். அதெல்லாம் பார்க்க போனால் நேரம் போதாது. குறிப்பாக சாலமோனை குறித்து பார்க்கும்போது சாலமோனுக்கிட்ட ஆண்டவர் கேட்குற, உனக்கு என்ன வேண்டும் கேளுன்னு. சாலமோன், ஆண்டவரே எனக்கு ஞானத்தை வேண்டும், ஞானம் வேண்டும், ஏன்னா நான் சிறு பிள்ளையாக இருக்கிறேன், இவ்வளோ கோடி ஜனங்களை நான் நியாயந்திருக்கணும், ஞானமுள்ள இருதயத்தை எனக்கு தாங்கன்னு சொல்லி கேட்டான். அவனுடைய மன விருப்பம் ஞானமுள்ள இருதயம், ஞானத்தை கேட்டான். கர்த்தர் அவனுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றி ஞானத்தை கொடுத்தார். அல்லேலூயா. எரிகோ வீதியிலே திமேயின் மகனாகிய பர்திமேயு குருடன் பிச்சை கேட்டு கொண்டிருந்தான். அவனை அழைத்து நான் உனக்கு என்ன செய்யணும்னு சொல்லி கேட்குறாரு. அவனுடைய மன விருப்பம் அவன் பார்வை அடையணும். அதே போல் ஆண்டவர் அவனுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றி அவனுக்கு பார்வையை கொடுத்தார். எசேக்கியா ராஜா செத்து போவேன்னு சொல்லிட்டாங்க. ஜெபம் பண்ணார். கர்த்தர் அவனுக்கு சுகத்தை மாத்திர 15 வருஷத்தை கூட்டி கொடுத்தார். ஆக நம்ம நிறைய இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆகவே அன்றைக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கு அவருடைய மன விருப்பத்தின்படி செய்கிற தேவனாக இருக்கிறார். ஒரே ஒரு கண்டிஷன், அவருடைய வார்த்தையின் பிரகாரம் நாம் நடக்கணும், அவருடைய சித்தத்தின் பிரகாரம் நாம் செயல்படணும். அப்படி செயல்படும்போது நிச்சயமாய் நம்முடைய மன விருப்பத்தை நிறைவேற்ற வல்லவராய், நல்லவராய், எப்போதும் காத்து கொண்டிருக்கிறவராய் இருக்கிறார். அவருக்கே நம்மை ஒப்பு கொடுப்போம். செபிப்போமா? நேசி நல்லதா இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. உடைய பிள்ளைகளுடைய மன விருப்பத்தின்படி செய்கிற தேவனாக இருக்கிறதுக்காக நன்றியப்பா. தொடர்ந்து அந்த விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு நாங்கள் உம்முடைய மன விருப்பத்தின்படி நடக்க உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.